என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் கூறிய இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போரை குறித்து என்னிடம் கூறிய இந்த ஏழு தீர்க்க தரிசனங்களின் விளக்கம் என்னவென்றால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் பாலஸ்தீனை நிறுத்தி ஹமாஸ் தீவிரவாதிகளை வெளியேற்றிவிட்டு காசா நகரத்தை ஒரு சுயநலத்திற்காக பயன்படுத்த நினைக்கிறார். இதுதான் கடவுள் வார்த்தை. அவன் எண்ணம்ங்கிறது அதான் எண்ணம். ம-, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், தேவனோ அவர் அவர் அவனது இருதயத்தை பார்க்கிறான். மனிதன் முகத்தை தான் பார்ப்பான். நம்ம எல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல, டொனால்ட் ட்ரம்ப் சொல்றதை தான் பார்ப்போம். ஆனால் கடவுள் இதயத்தை பார்க்கிறாரு, அவர் திட்டம் போடுறாரு. கடவுள் தெரியும். நான் சொன்ன வார்த்தை இல்லை, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என் மீது கோபம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொன்ன வார்த்தை. எனவே இருபது இருபது நிபந்தனைகளுடன் கூடிய அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஹமாஸ் தீவிரவாதிகள் போர் முடிவுக்கு வராது. கடவுள் சொன்ன வார்த்தை. டொனால்ட் ட்ரம்ப் எண்ணம் நிறைவேறாது. அவர் அந்த காசா நகரத்தை கைப்பற்றாங்க நினைக்கிற எண்ணம் நிறைவேறாது. என்னை அமெரிக்காவை டொனால்ட் ட்ரம்போடு கூட்டி சேர்த்து கடவுள் இஸ்ரேல் பாலஸ்தீன முடிவு கொண்டு வருவார். கடவுள்.